Hi viewers, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணிக்கு உகந்த சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாங்க. வெங்காயம் ரெண்டு கிலோ எடுத்துக்கோங்க, தக்காளி ஒரு கிலோ எடுத்துக்கோங்க, அப்புறம் சின்ன வெங்காயம் அரை கிலோ, இஞ்சி பூண்டு வந்து கால் கிலோ தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கசகசா, பட்டை வந்து ஒரு அஞ்சு பட்டை எடுத்துக்கோங்க, ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க, பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தனியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் வந்து மூன்று கிலோங்க. அப்புறம் சிக்கன் மசாலா ஐம்பது கிராம், சில்லி மசாலா ஐம்பது கிராம், மட்டன் மசாலா இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் இருக்குங்களா இருபத்தஞ்சு கிராம், மஞ்சத்தூள் வந்து பத்து கிராம் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. சமையல் எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல, ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தேவையான அளவு மட்டும் எடுத்து ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய அகலமான பாத்திரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கிளறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க, நான் சொன்ன அளவு ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கி நறுக்கி வச்சுருந்த எண்ணெய் இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே கொத்தமல்லி தனியாலாம் இருப்பீங்களா, அது அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொத்தமல்லி தனியா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம சொன்ன மிளகாத்தூள் எல்லாமே வந்து கலந்துருங்க. மிளகாத்தூள் போட்டு தனியாத்தூள், சிக்கன் மசாலா எல்லாமே போட்டு நல்லா கலக்கிடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினா அந்த ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம் மிளகாத்தூள்லாம் போடும்போது உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதையும் சேர்த்து அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கும் போதே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் பத்தாமல் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது வதக்கும் போது எண்ணெயிலே சேர்த்து வதக்குனாதாங்க அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்த எல்லா பொருட்களும் நல்லா வதங்கி வரும்போது கறி வந்து நான் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அந்த கறியும் சேர்த்து இதில் போட்டு அப்படியே அந்த மசாலா எல்லாம் அந்த கறியில் நல்லா ஜாயின் ஆகுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம பிரியாணிக்கு ஏற்ற சிக்கன் கிரேவி பண்ணுறனால அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க. அந்த கறி வே வேகும்போது நல்லா மூடி வச்சுருங்க. வெந்ததுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி கரெக்டாக பதத்தில் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.